Vin Oli T V நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்கள் வாழையூர் இளவரசன் அப்துல்லா சையது கனி. இன்னைக்கு நாம் என்ன விஷயத்தை பத்தி பார்க்க போறோம்னு சொல்லி சொன்னா, சினிமா துறை. சினிமா துறை என்பது இன்றைய காலகட்டத்தில் ஒரு வளர்ச்சி அடைந்து செல்லக்கூடிய ஒரு துறையா இருக்கு. அதாவது நம்ம ஒருத்தரை சந்திச்சு ஒரு விஷயத்தை சொல்றதுக்கும் அதை ஒரு படமா எடுத்து அதை ஆடியன்ஸுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுனூடா அந்த விஷயத்தை சொல்றதன் மூலம் நம்ம நிறைய விஷயங்களை இன்னும் அதிகமாக அறிஞ்சு கொள்ளலாம். அடுத்தது அதிகமாக போய் மக்கள்கிட்ட சேருது. அந்த வகையில சினிமா துறையில் வந்து பிரபலமான ஒரு இயக்குனர் அர்ஷத் சனா, திருகோணமலை மாவட்டம் மூதூர் பிரதேசத்தைச் சேர்ந்த அர்ஷத் தானிஷ் சகோதரர் அவர்களை நம்ம இன்றைக்கு சந்திச்சிருக்கோம். வாங்க நேரடியாக நம்ம அவர்கிட்ட பேசலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நீங்க வந்துட்டு இன்றைய காலகட்டத்தில் இலங்கையில வளர்ந்து வர ஒரு இயக்குனர். அந்த வகையில ஃபர்ஸ்ட்டுக்கு நீங்க உங்களை பத்தி சொல்லுங்க.
என் பேர் வந்து அர்ஷத் ஷனான். நான் வந்து என் சொந்த ஊர் வந்து.